எல்லாருக்கும் வணக்கங்க. புது போருங்க பக்கத்தில் ஓட்டிக்காரு. அண்ணன் வந்து மோட்டர் கடை வச்சுக்காரு. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நீ கேமரா கொண்டு வந்து இந்த போரில் விட்டு பாருங்க, போர் கிளீனாக இருந்தால் மோட்டர் மாட்டலாம் அப்படிங்கிறதுக்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. இப்போ வந்து கேமரா போட்டுக்கிறோம். நீங்கள் அந்த போரை பாருங்க, கேமரா எப்படி போட்டு மட்டும் பாருங்க. இந்த மாதிரி புது போர் ஓட்டினா உடனே கேமரா பார்த்துடணும், தண்ணி இருக்குதா இல்லையா அப்போ தெரிஞ்சுதான் மோட்டர் மாட்டணும் அப்படிங்கிற காரணத்தினால அண்ணன் கூப்பிட்டுருந்தாரு. இப்போ பழத்துல இப்போ கேமரா பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் பாருங்க எப்படி கேமரா போட்டு மட்டும் பாருங்க. அதை இப்போ தெளிவு பார்த்து பாருங்கண்ணா, கேமரா பார்த்தாச்சு. போர் வந்து 6 அடி, 300 அடி கீழே தண்ணி கிடக்குது. மோட்டர் மாட்டலாம். இந்த மாதிரி புது போர் ஓட்டுனீங்கன்னா நீ கேமரா பார்த்துட்டு அப்புறம் மோட்டர் இறக்கிக்காங்க. அப்போ தண்ணி நம்ம பத்தும் பத்தாதுக்கு தெரியும். சில போர்கள்லாம் வந்து இடிச்சு வந்துடும். அந்த மண்ணை வந்து லூஸாக இருந்தாலும் இடிச்சு வந்துடும். அப்போ நாம வந்து என்ன மோட்டர் கீழே இறங்கல அப்படின்னு எல்லாம் நம்மளுக்கு யோசனை வரும். அந்த யோசனை பட வேண்டியதில்லை. அங்கெல்லாம் படாமல் கேமரா எங்களுக்கு பார்த்து ஆளு கூப்பிட்டு கேமரா விட்டு பார்த்துட்டு நீங்கள் மோட்டர் இறக்காங்க. அப்புறம் அண்ணன் கூப்பிட்டாரு, வந்து நீட்டாக திருப்தியாக பார்த்து கொடுத்தா குழி 6 குழி அப்படி தெளிவாக இருக்குது. அண்ணன் காலை மோட்டர் மாட்டுறாரு.
ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
வாழ்க வளமுடன்.
ஓகே.